அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி யஸீர் வலா துஅஸீர் வதம்மிம் பில் கைர் வபீக நஸ்தஈன யா ஃபத்தாஹ். ரப்பி ஷரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அர்சலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் பில் ஃபுர்கானில் மஜீத். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசுமுஹு இலா ஆயத்தின் ஆகர். வகால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல் அஸ்ஸௌமு லி அனா அஜிஸி பிஹி அவ் கமா கால அலைஹிம் ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியில் நடந்த உத்தம சத்திய தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாளில் வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லா நிஅமத்துக்களையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்து அமல் செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாமெல்லாம் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரமலானுடைய மாதம் அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பிறை பார்க்கக்கூடிய தினமாக இருக்குகின்றது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எதை நமக்கு விதியாக்கி இருக்கின்றானோ அதை ஏற்று நாம் அமல் செய்வதற்கு நாம் தயாராக வேண்டும். அல்லாஹ் அந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய தாக்கத்தையும் வலிமையும் தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது, கது அலல்லக்கும் ஷஹ்ரு ரமலான், ரமலான் உங்களுக்கு நிழலிடுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள்.
நிழலை ரமலானுக்கு ஒப்பிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை இருக்குகின்றது. இந்த நிழல் இருக்குகின்றதே, அது எல்லா நேரத்திலும் கிடைப்பது கிடையாது. அதே போன்றுதான் இந்த ரமலானுடைய மாதமும் யாருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் அந்த மாதத்தை அடையக்கூடிய நசீபை தருவானாக. எதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை தந்திருக்கின்றான்? ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். முந்தைய சமுதாயத்திற்கு ரமலான் என்பது கிடையாது. உம்மத்தே முஹம்மதியாவுக்கு மட்டும்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு தந்திருக்கின்றார். அருமையானவர்களே, அதே போன்று முந்திய சமுதாயத்தை விட குறைந்த ஆயுள் காலங்களும் தரப்பட்டிருக்கக்கூடிய சமூகம் இந்த உம்மத்தே முஹம்மதியா மட்டும்தான். சையீதினா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய உம்மத்தார்களும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்திருக்கின்றார்கள். சையீதினா நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்கின்றது. ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃபசனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, ஆயிரத்திற்கு ஐம்பது குறைவாக நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தார்கள் பெற்று வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். சையீதினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தினர்கள் அறுநூறுக்கும் எழுநூறுக்கும் அவர்களுக்கு வாழ்நாட்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். சையீதினா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்துமார்கள் முன்னூறுக்கும் இருநூறுக்கும் இடைப்பட்ட வாழ்நாட்கள் அவர்களுக்கு தரப்பட்டு அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்க முடிகின்றது. நம்முடைய உம்மத்தே முஹம்மதியாவிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிலருக்கு நூறை தாண்டி நூத்தி இருபது வருடம் நூத்தி ஐம்பது வருடத்தில் வாழ்ந்ததாக நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடிகின்றது. சையீதினா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நூத்தி இருபது வருடம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்ற ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்க்க முடிகின்றது.
அருமையானவர்களே, எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅமார் உம்மத்தி மா பைன சித்தீன வ சபஈன். இந்த உம்மத்தில் பெரும்பாலும் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில்தான் வாழ்நாட்கள் தரப்பட்டு இருக்கின்றது என்று இந்த உம்மத்தை முஹம்மதியாவை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறித்து பேசுகின்றான். ஆக குறைந்த ஆயுள் காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகம் இந்த உம்மத்தே முஹம்மதியா. இதை சமம் செய்வதற்காக வேண்டித்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த புனிதமான ரமலானை நமக்கு தந்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு இரவை நமக்கு தந்து, அந்த இரவை இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றார். அல் குர்ஆன் ஷரீஃபிலே லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இந்த லைலத்துடைய கதிர் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். இந்த லைலத்துல் கதிருடைய இரவு வருவது இந்த ரமலானுடைய மாதத்தில் தான். லைலத்துல் கதிர் ஒருவருக்கு ஒரு வருடம் கிடைத்தால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நாட்கள் அமல் செய்த பாக்கியம் கிடைக்குகின்றது. கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு வருடம் ஒரு லைலத்துல் கதிரை இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் இருந்து ஒருவர் அந்த லைலத்துல் கதிரை பெற்றுக்கொண்டால் எண்பத்தி நான்கு வருடம் அமல் செய்த ஒரு பாக்கியத்தை பெறுகிறார். ஒருவருக்கு பத்து வருடம் தொடர்ந்து லைலத்துல் கதிரை அவர் பெற்றார் என்று சொன்னால் எட்நூத்தி நாற்பது வருடம் அமல் செய்த நன்மையை பெறுகிறார். அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு குறைந்த ஆள் ஆயுள் காலங்களை தந்தாலும் அதிகமான ஆயுள் காலங்கள் நன்மை செய்த கூலியை நமக்கு தருகிறார். ஒருவருக்கு லைலத்துல் கத்ர் ஐம்பது வருடம் கிடைத்தது என்று சொன்னால் நாலாயிரத்தி இருநூறு வருடம் அமல் செய்த பாக்கியத்தை பெறுகிறார். அருமையானவர்களே, இன்று நம்மில் ஐம்பது வருடு வருடம் எழுபது வருடம், ஒரு சிலருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதிகமான வயதையும் அல்லாஹ் தருகிறார். ஒருவருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எழுபது வயதை எழுபது லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தால் சுமார் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பது வருடம் அமல் செய்த பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறார். ஆக முந்திய சமுதாயத்தினர்களுக்கு ஆயுள் காலங்கள் தரப்பட்டிருந்தாலும் குறைந்த ஆயுள் காலம் இந்த சமுதாயத்திற்கு தரப்பட்டிருந்தாலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரமலானை தந்து அதிலும் லைலத்துல் கத்ரை தந்து அதை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஒருவருக்கு கொடுக்கும் பொழுது அந்த முந்திய சமூகத்தார்களுடைய ஆயுள் காலங்களை விட அதிகமான ஆயுள் காலங்கள் அமல் செய்த பாக்கியத்தை இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தருகிறார்.
அருமையானவர்களே, இப்ப எவ்வளவு பெரிய ஒரு நிஅமத்தை நாம் சந்திக்க இருக்குகின்றோம், அது நமக்கு வர இருக்குகின்றது, அந்த நன்மைகளை நமக்கு பெற்றுத்தர இருக்குகின்றது. நாம் எவ்வாறு அதை அடைவதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, முன்னால் இருந்த சமுதாயத்தினர்கள் அடைய முடியாத நன்மையை ரமலானின் மூலமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யத்தகாரபு ஜமான், இன்றைய கால சூழ்நிலையை அன்றே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். காலங்கள் மிக வேகமாக கடந்து செல்லும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு பாருங்க, சென்ற ரமலான் இப்பதான் வந்த மாதிரி இருந்துச்சு. அதற்குள்ளாக இந்த வருடத்தினுடைய ரமலான் நம்மை சந்திக்க இருக்குகின்றது. ஆக காலங்கள் மிக வேகமாக கடந்து செல்லக்கூடிய காலம் வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது இன்று அது ஒத்து போகின்றது. ஒரு பத்து இருபது வருடத்திற்கு முன்பாக ஒரு ரமலான் வந்தால் மறு ரமலானை நாம் அடைவதற்கு நீண்ட நாட்கள் ஆகும். ஆனால் இன்று இப்பொழுதுதான் ரமலான் வந்ததை போன்று இருந்தது. அதற்குள்ளாக நமக்கு அடுத்த வருடத்தினுடைய ரமலான் வர இருக்குகின்றது. ஆக நேரத்திலே பரக்கத்தில்லை. இது போன்ற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இன்று நாற்பது வயதிலேயே நம்மள்கிட்ட வந்து ப்ரெஷர், சுகர், அல்சர், பிபி எல்லாமே இன்னைக்கு வந்துருச்சு. நாற்பது வயதிலேயே எவ்வளவு பிரச்சனைகளை நாம் நம்முடைய உடலிலே தாங்கி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு ஆயுள் காலங்களும் குறைவு, ஆரோக்கியமும் குறைவு. சஹாபாக்களுடைய வாழ்க்கைகளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே மதினமா நகரத்திலே ஒரு மருத்துவர் கூட கிடையாது. இப்போ அந்த அளவுக்கு அவர்கள் ஆரோக்கியத்தோடு நோய் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று ஹதீஸ் நூல்களை நாம் பார்க்க முடிகின்றது. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆது சமூதுடைய கூட்டத்தினுடைய பலம் குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது அல்லதீன ஜாபு சஹ்ர பில்வால், ஆது சமூக கூட்டத்தாருடைய வலிமை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் விரல்களால் பாறைகளை குடைந்து வீடு கட்டுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றான். ஆக ஆது சமூகனுடைய கூட்டத்தார்களுடைய விரல்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரில்லிங் மிஷிங்கை போன்று பாறையை குடைந்து அவர்கள் வீடு கட்டுவார்கள். அந்த அளவுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களுக்கு உடலிலே வலிமையை தந்திருந்தார். இன்னைக்கு நம்முடைய விரல் வந்து கதவுல மாட்டிக்கிட்டா ஒரு வாரம் பத்து நாளா தூக்கிக்கிட்டு அலையிறோம். அதுக்கு ம மருத்துவம் இன்னைக்கு செய்யக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய உடல் வலிமை இருக்குது. ஆக பலத்திலும் நாம் குறைந்தவர்கள், ஆயிலும் குறைந்தவர்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இதையெல்லாம் சமம் செய்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ரமலானை நமக்கு தந்திருக்கின்றார். ரமலான் என்று சொன்னாலே கரிக்குதல் என்பது பொருள். பரக்கத்துக்களை இந்த ரமலானுடைய மாதங்கள் நமக்கு தந்து நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய மாதமாக இந்த ரமலானுடைய மாதங்கள் இருக்குகின்றது. ரமலானுடைய மாதம் வரும் பொழுது ஏராளமான பரக்கத்துக்களை மூட்டை மூட்டையாக நமக்கு அல்லாஹ் அந்த பரக்கத்துக்களை கொட்டுகிறான். ரமலான் நம்மை விட்டு செல்லும் பொழுது நம்முடைய பாவங்களை எடுத்து செல்கின்றது, பாவமே இல்லாதவர்களாக மாற்றுகின்றது. அப்படிப்பட்ட ரமலானுடைய மாதம் நமக்கு வர இருக்குகின்றது. சகோதரர்களே, பெரியோர்களே, வரும்போது அதை பயன்படுத்தி கொள்வது நம்முடைய கடமையாக இருக்குகின்றது. அருமையானவர்களே, நோன்பு குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, குத்திபா அலைக்கும் சியாமு, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்குகின்றது. கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன், உங்களுடைய முன்னோர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்குகின்றது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றார். அருமையானவர்களே, நம்முடைய மனோநிலை அங்கீகரித்துக் கொள்வதற்கு தோதுவாக, பொதுவாக நம்ம வீட்டில் கரண்ட் போயிடுச்சுன்னு வைங்களேன், உடனே என்ன செய்வோம்? அல்ஹம்துலில்லாஹ்ன்றோமா, எட்டி பார்ப்போம், அக்கம் பக்கத்துல எல்லாம் கரண்ட் இருக்கான்னு பார்ப்போம். அங்கே கரண்ட் இருக்குன்னா எவ்வளோ பெரிய போராட்டம் நம்முடைய மனசுல போராடணும். அங்கே மட்டும் கரண்ட் இருக்குது, இங்கே இல்லை. ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்கும் கரண்ட் போயிருச்சுன்னு வைங்களேன், அல்ஹம்துலில்லாஹ், கரண்ட் வரலன்னா பரவாயில்லை, எல்லாத்துக்கும் போயிருச்சு இல்லை. மனோநிலைகள் நமக்கு இவ்வாறு இருக்குகின்றது. உங்களுடைய முன்னோர்கள் மீது கடமையாக்கப்பட்ட நோன்பை போன்று நீங்க புதுசா நோன்பு வைக்கல, உங்களுடைய முன்னோர்கள் நோன்பு வச்சிருக்கிறாங்க, எனவே அந்த நோன்பு உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டு இருக்குகின்றது. உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு நோன்பு வைத்து அதிலே வாழ்ந்து இருக்குகின்றார்கள், அதில் இறப்பை அவர்கள் சந்திக்கவில்லை. நோன்பு வைத்து உங்களுக்கு அவர்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து சென்று இருக்கின்றார்கள், எனவே நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று சொல்லும் விதமாக நம்முடைய மனம் அதை அங்கீகரிக்கும் விதமாகத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுடைய முன்னோர்கள் மீது கடமையாக்கப்பட்டதை போன்று உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கின்றது என்ற வசனத்தை சொல்கின்றார்.
தப்சீரே அஹ்மதியாவிலே நோன்பு எப்படி நம்முடைய முன்னோர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது, இன்று நம்ம அளவுக்கு எவ்வளவு எவ்வாறு தொடர்கின்றது என்பதை தப்சீர்களிலே பார்க்கக்கூடிய நேரத்திலே, முன்னால் வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும்தான் நோன்பு கடமையாக இருந்ததா? வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும் நோன்பு கடமையாக இருந்தது. மொஹர்ரம் மாதம் பிறை பத்தில் மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நோன்பு கடமையாக இருந்தது. அடுத்ததாக மாதத்தில் மூன்று நோன்பு, பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, ஐயாமுல் ஃபீல் என்று சொல்வோமே, இந்த நோன்பு அடுத்து கடமையாக்கப்பட்டது. அருமையானவர்களே, இந்த ஐயாமுல் ஃபீல் முந்தியோர்களுக்கு வாஜிபாக இருந்தது, கட்டாயம் வைத்தே ஆக வேண்டும் என்ற நிலை இருந்தது. இன்று நமக்கு அது நஃபில், வைத்தால் நன்மை, விட்டுவிட்டால் எந்த விதமான குற்றமும் இல்லை என்ற அளவிற்கு அந்த ஐயாமுல் ஃபீலுடைய நோன்புடைய விவரங்கள் இருக்குகின்றது. அதுக்கு அடுத்தபடியாக ரமலானுடைய மாதம், இது எப்படி முன்னோர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது என்றால், மகரீபுக்கும் இஷாவுக்கும் இஃப்தாருடைய டைம், மகரீபிலிருந்து இஷாவுடைய நேரம் வரைக்கும் தான் முந்தைய நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்தது. நோன்பு வைத்து மகரீபில் அவர்கள் நோன்பை திறப்பார்கள், இஷாவுடைய நேரத்திற்குள் முடித்துக் கொள்வார்கள். மறுபடியும் இஷாவுடைய நேரம் ஆரம்பமானது என்று சொன்னால் மீண்டும் நோன்பு ஆரம்பமாகிவிடும். மறுநாள் மகரீபு வரை அந்த நோன்பை தொடர வேண்டும். இரவெல்லாம் நோன்பு என்ற கடமை இருந்தது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இதை குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். இப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்த நிலையிலே சில சஹாபாக்கள் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் இரவு நேரத்திலே தன்னுடைய துணைவியார்களோடு தாம்பத்தை தாம்பத்த வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு ஆளானார்கள். இதை அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, உஹில்ல லக்கும் லைலத்து சியாமி ரஃபசி இலா நிசாயிக்கும் என்ற ஆயத்திலே ஃபல் ஆன ஆஷிருஹுன்ன, இரவு நேரத்திலே அவர்கள் தாம்பத்திய வாழ்க்கையை அவர்கள் கடைபிடித்து விட்டார்கள். இது போன்ற செய்திகள் இந்த ஆயத்திலே வரும். எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த சட்டத்தை மாற்றி அமைத்தார். இப்பொழுது இருக்கக்கூடிய சட்டம் இரவு முழுக்க மகரிபிலிருந்து சுபுகு சாதிக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சஹருடைய நேரம் அதுவரை இப்பொழுது இருக்கக்கூடிய சட்டம் இப்பொழுதுதான் அது அமுல் செய்யப்பட்டது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படித்தான் நோன்பு நம்முடைய முன்னோர்களிலிருந்து இன்று நமக்கு கிடைத்திருக்கின்றது.
அருமையானவர்களே, இரவு முழுக்க நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், தாம்பத்தியத்திலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்ற சட்டம் இந்த சஹாபாக்களுடைய இந்த செயல்களுக்கு பிறகுதான் அது மாற்றப்பட்டது என்ற விவரங்கள் தப்சீரிலே நாம் பார்க்க முடிகின்றது. அதிகாலை வரை, அது சுபுகு சாதிக் என்று சொல்வார்களே, அந்த சஹருடைய முடிவுடைய டைம் அதுவரை இப்பொழுது இருக்கக்கூடிய சட்டம் அப்பொழுதுதான் அமுல்படுத்தப்பட்டது. அருமையான பெரியோர்களே, அதுக்கடுத்து அன் தசூமு ஹைருல் லக்கும், இன்னும் ஒரு சட்டம் இருந்தது. நோன்பு வைக்க முடிந்தவர்கள் நோன்பு வைத்துக் கொள்ளலாம், அல்லது அதற்கு பகரமாக ஈட்டு தொகை கொடுத்தால் அது போதுமானது என்ற சட்டம் இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சட்டத்தை மாற்றி அமைத்தான். வ அன் தசூமு ஹைருல் லக்கும், நோன்பு வைப்பதுதான் உங்களுக்கு சிறந்தது. நோன்பு வைத்தால் உங்களுடைய உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், உயிருக்கு அது மிகப்பெரிய கேடை ஏற்படுத்தும் என்று மருத்துவர்கள் சொன்னால் நோன்பு வைக்காமல் அதற்குண்டான கஃபாராவை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் வந்தது அடுத்தபடியாகத்தான். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நோன்பு எடுத்த உடனே நமக்கு கடமையாக அல்ல, படிப்படியாக அடுத்தடுத்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த நோன்பை நம் மீது கடமையாக்கி இப்பொழுது இருக்கக்கூடிய நோன்பினுடைய நிகழ்வுகள் நாம் எப்படி கடைபிடிக்கின்றோமோ அது இறுதி செய்யப்பட்டது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூமு தஸ்ஸிஹு, நீங்கள் நோன்பு வைத்தால் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்றார்கள். நோன்பு வைத்தால் நீங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கு காரணங்களையும் நாம் ஹதீஸினுடைய வரலாற்று செய்திகளை நாம் பார்க்க முடிகின்றது. மதீனாவிலே வாழ்ந்த முஸ்லிம்கள், அதிலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சட்டங்களை பின்பற்றி வாழக்கூடிய முஸ்லிம்கள், அவருடைய உணவினுடைய பழக்கம் எப்படி இருந்தது என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே, லா நஅகுலு ஹத்தா நஜு, பசி எடுக்கும் வரை அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். அந்த மதீனாவாசிகள் பசி எடுக்கும் வரை சாப்பிட மாட்டார்கள். வலா நஷ்பஉ, கொஞ்சம் பசி இருக்கும் போதே சாப்பிட்டு முடித்து விடுவார்கள். அதாவது கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கும் போதே காலியாக தன்னுடைய வயிற்றை கொஞ்சம் வைத்து விட்டு தன்னுடைய உணவினுடைய அந்த பழக்கத்தை அவர்கள் முடித்துக் கொள்வார்கள். எனவே அந்த மதீனாவாசிகளுடைய வாழ்க்கை மருத்துவரே அங்கே வர முடியாத அளவிற்கு நோயாளிகளாக எந்த ஒரு மதீனாவாசியும் இருந்ததில்லை. ஆக அவர்கள் எல்லோரும் ஆரோக்கியத்தோடு அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற காரணங்களை நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, கொஞ்சம் காலியாக வயிறு இருந்தது என்று சொன்னால் இயற்கையாக நம்முடைய உடலில் எந்த விதமான நோயும் நம்மை தொடாது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எந்த விதமான டாக்டரும் நமக்கு தேவையில்லை. ஆரோக்கியம் தானாக கிடைக்கும். இன்னைக்கு அப்படியா இருக்குது? சஹரில் இன்னைக்கு நாம சாப்பிடக்கூடிய பழக்கம் எப்படி இருக்குது? சகர் சாப்பிட்றதுக்காக வேண்டி எரவஞ்சேரிக்கும் காரைக்காலுக்கும் சஹர் மந்தி சாப்பிட போகுது நம்முடைய சமூகம். நோன்பினுடைய நோக்கமே பசியை உணர்வது, ஏழைகளுடைய அந்த பசியினுடைய தன்மைகளை உணர்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை நமக்கு விதியாக ஆக்கி இருக்கின்றான். இன்னைக்கு நாம சகர் வைக்கக்கூடிய நிலைமை எரவஞ்சேரிக்கும் காரைக்காலுக்கும் போய் மந்தி சாப்பிடக்கூடிய அளவிற்கு ஒரு கட்டு கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அருமையானவர்களே, இப்ப இப்படி இருக்கும் பொழுது நோன்பினுடைய மகத்துவங்கள், அதனுடைய அசல் தன்மையை நாம் எவ்வாறு உணர முடியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸௌமு லீ, நோன்பு இருக்குகின்றதே அது எனக்குரியது. அனா அஜ்ஸி பிஹி, அந்த நோன்புக்கு நானே கூலி கொடுக்குகிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுத்தார் என்று அல்லாஹ் சொல்வதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். பொதுவாக தொழுகை இருக்குகின்றது, ஜக்காத் இருக்குகின்றது, ஹஜ் இருக்குகின்றது. இதை கடமையாக்கவனும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான். ஆனால் நோன்புக்கு மட்டும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நானே கூலி கொடுக்குகிறேன் என்று அல்லாஹ் என்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு வாசகம் வருகின்றது, அன உஜ்ஸா பிஹி, நானே கூலியாக ஆகிவிடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஆக நோன்பு இருக்குகின்றதே அவ்வளவு மகத்துவமானது, அவ்வளவு முக்கியத்துவமானது, அவ்வளவு நன்மைகளை நமக்கு பெற்று தரக்கூடியது. நோன்பு வந்து யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு இபாதத். வீட்டில் எல்லாமே இருக்கும், வீட்டில் எதுவும் இல்லாமல் நம்ம நோன்பு வைக்கிறது இல்லை, எல்லாமே நம்முடைய வீட்டில் இருக்கும். என்றாலும் மனசை கட்டுப்படுத்தி கொண்டு அல்லாஹுடைய கடமை இது, அல்லாஹுடைய தூதர் சொன்ன வழிமுறை இது என்று நாம் நம்மை கட்டுப்படுத்தி அந்த குறிப்பிட்ட நேரம் வரை அந்த நோன்பை நாம் கடைபிடிக்கிறோம். அருமையானவர்களே, அது இன்று இருக்கக்கூடிய காலங்கள் ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டே ஒரு மசாலா தோசை ஆர்டர் பண்ணா ஜிபேல ஐம்பது ரூபா அனுப்பி வச்சா வீடு தேடி வருது. இன்னைக்கு அந்த மாதிரி காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? எதை நாம ஆர்டர் பண்ணாலும் யாருக்கும் தெரிவது கிடையாது. அடுத்த வினாடி வந்து வீட்டினுடைய வாசலிலே வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகளை, பொருளோடு நிற்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க முடியுது. அருமையானவர்களே, ஆக இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் நம்மை கட்டுப்படுத்தி மனத்திலே போராட்டத்தோடு நாம் இந்த கடமையை நிறைவேற்றுகின்றோம். எனவேதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த நோன்புக்கு நானே கூலி தருகின்றேன், நானே கூலியாக ஆகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு இருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நோன்பு நம்மிடத்திலே வந்து இருக்குகின்றது, இந்த ரமலானுடைய மாதம் நம்மை வர இருக்குகின்றது. இதை ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இதிலே நான் அமல்களிலே நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் இந்த ஒரு மாதத்திலே ஒரு குர்ஆன் ஷரீஃபையாவது முடித்து விட வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்தணும். நீ ஒரு குர்ஆன் முடிச்சிட்டுன்னா உனக்கு இது வாங்கி தரேன். எது எதுக்கும் இன்னைக்கு ஊக்கப்படுத்துறோம் நம்ம பிள்ளைகளை. நீ இந்த நோம்புல ஒரு குர்ஆனை முடிச்சிட்டுனா உனக்கு இந்த இதை நான் வெகுமதியாக தருகிறேன் என்று அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவது, குர்ஆனை ஓதுவதற்கு அவர்களுக்கு நாம் முயற்சி செய்வது, அவர்களை நாம் நோம்பாளிகளாக ஆக்கி குர்ஆனை ஓதக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக மாற்றுவது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்குகின்றது. குர்ஆனை ஓத தெரியல, நான் என்ன செய்யறது? அருமையானவர்களே, மஸ்ஜிதுக்கு வாங்க அல்லது வீட்டிலே ஒழுவோடு குர்ஆன் எடுத்து அப்படியே பாருங்க. நீங்கள் குர்ஆனை பார்த்தாலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நன்மைகள் நமக்கு தருகிறார். இன்னொரு வழிமுறை, குர்ஆனை எடுத்து அதனுடைய விளக்கங்கள் இன்னைக்கு தமிழில் வந்திருக்கு. அதை அல்ஹம்து சூராவிலிருந்து அன்னாசு சூரா வரை கடைசி வரை அதனுடைய அர்த்தங்களை நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுடைய கண்களிலிருந்து தானாக கண்ணீர் வடியும். உங்களுடைய கண்களிலிருந்து தானாக அதனுடைய அர்த்தங்களை அறிந்து உங்களுடைய கண்கள் கண்ணீரை வடிக்கும். ஆக குறைந்தபட்சம் குர்ஆன் ஓத தெரியாதவர்களும் இந்த குர்ஆனுடைய பார்த்தாலும் நன்மை இருக்குகின்றது, அதனுடைய அர்த்தங்களை எடுத்து நாம் படித்து பார்த்தாலும் அதற்குண்டான நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவதற்கு காத்திருக்கின்றான். ஆக குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் நோன்பிலே இருக்க வேண்டும். அதிகமான குர்ஆன்களை ஓதி முடிக்க வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அதே போன்று தஹஜ்ஜத்துடைய தொழக்கூடிய பழக்கம். நாம இன்னைக்கு எந்திர் எழுந்து தொழுவதில்லை, சகர் செய்ய போறோம். சகருக்கு முன்பாக எட்டு ரக்காயத் நேரத்தை பாருங்க, எட்டு ரக்காயத் தொழுவ முடிஞ்சா தொழுவுங்க, அல்லது ஆறு அல்லது இரண்டு. இப்படி தஹஜ்ஜத்தை நாம் தொழக்கூடிய பழக்கத்தை இந்த ரமலானிலே நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சஹருடைய நேரமும் இஃப்தாருடைய நேரமும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்திலே கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களை எண்ணி துவா கேளுங்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூல் செய்வதற்கு காத்திருக்கின்றார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இது போன்ற நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்கு, அதில் அமல் செய்வதற்கு ஒரு அற்புதமான மாதத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தர தர இருக்குகின்றான், வர இருக்குகின்றது. அதை நல்வழியில் பயன்படுத்திக் கொள்வது நம்முடைய கடமையாக இருக்குகின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ரமலானை பயனுள்ள வழியில் இபாதத்துக்களில் கழித்து நோன்பு நோற்று இபாதத்துக்களில் எந்நேரமும் திளைத்திருக்கக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா.